Taste Daily. Taste the Daily.
என்ன நடந்தது கொஞ்சம் எங்களுக்கு தெளிவா சொல்லுங்களேன்.
இல்ல, என்ன நடந்ததுங்கிறது இன்னுமே ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குதுங்க சார். ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த இடங்கள் அவங்க குறிப்பிட்டிருக்கிற இடமெல்லாம் வந்து சாதாரணமா எல்லாரும் மக்கள் நடமாட்டக்கூடிய இடங்கள்.
ம்
அப்படி பார்த்தா சிட்டிக்குள்ள நிறைய இடங்கள் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்கள் இருக்குதான்.
ம்
ஆனா அதுக்காக வந்து டோட்டலி வந்து இப்படி ஒரு பாதுகாப்பே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இதுவரை இருந்ததில்லை.
ம்
ஆனா இப்ப வந்து இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. உம் பெண் பிள்ளைகள் வந்து எப்படி, ஏன்னா இது வந்து க்ளோஸ் டு ஐடி பார்க்கு அந்த லைன் தான் அதெல்லாம்.
ம் ம்
அப்படின்னா நைட்ல வந்து ஐடி பார்க்கு கூட வேலைக்கு போயிட்டு வர்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த வெளியூர் மாவட்ட பஸ் ஸ்டாப்பும் அங்க பக்கத்துலதான் இருக்கு.
ம்
அங்கேயும் தனியா பெண் பிள்ளைகள் வந்து நைட்டு பதினோரு மணி அதெல்லாம் ரொம்ப சாதாரணமா ஒரு இடம்தான்.
ம்
அங்கெல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னா இப்ப பஸ்ஸுக்கு நிக்க கூட ஒரு ப்ராப்ளம் ஆயிருமோ, தனியா விடக்கூடாதோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து இன்னைக்கு கோயம்புத்தூர் வந்து ஏன்னா நிறைய பல மடங்கு வளர்ந்துருச்சு.
ம் ம்
இந்த பதினோரு மணிக்கு நிக்கிறது, இல்ல பதினோரு மணிக்கு ஒரு ஹேங் அவுட்டு, இதெல்லாம் வந்து அங்க ரொம்ப ஒரு சாதாரணமா தான் இருக்கு.
ம்
ஆஹ் கிட்டத்தட்ட மதுரை மாதிரியான ஐடிக்கு வேலைக்கு போறவங்க வர்றவங்க, ஷிஃப்ட் முடிஞ்சு வர்றவங்க, இதுல எல்லாமே வந்து இவங்க பெண் பெண்கள் வந்து தனியா தான் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. டூ வீலர்ல போறவங்க இருக்காங்க, ஆஹ் கார்ல போறவங்க இருக்காங்க. ஸோ இதுதான் இந்த இந்த இங்க இங்க இதுதான் இந்த நிலைமை. ஸோ இந்த ஒரு சர்க்கிள்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா ரொம்ப ஒரு தாங்கவே முடியாத ஒரு ரொம்ப பயமா இருக்கு போறதுக்கே. அப்படின்னா என்ன, பெண்கள் வந்து ராத்திரியில போகவே கூடாதா, வெளியே ஸ்டெப் அவுட்டே பண்ணக்கூடாதா அப்படின்னா ஒரு துணை வேணும், பேரண்ட்ஸ் போகணுமா, இல்ல பேரண்ட்ஸ் வந்து அவ்வளவு ஃப்ரீயா இருப்பாங்களோ ஒவ்வொரு தடவைக்கும் போய் கூட்டி கூட்டி கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் திருப்பி கூட்டிட்டு வர்றது, இதெல்லாம் சாத்தியமா, ப்ராக்டிக்கலி பாசிபிளா?
ம்
அப்ப யாரு பாதுகாப்புக்கு வருவா? இது எப்படி இதை வந்து சமாளிக்கிறது எப்படி அப்படிங்கிறது.
புரியுது மேடம், உங்களுடைய ஆதங்கத்தை உள்ளபடியே நான் புரிஞ்சுக்க முயற்சிக்கிறேன்.
ஏன்னா இது ரொம்ப அசால்ட்டா அசால்ட்டா நடக்குது.
இப்போ என்னன்னா, கோவை மாதிரியான வளர்ந்து வரக்கூடிய நகரங்கள் எல்லாமே வந்து சேஃப் சிட்டி அப்படிங்கிறத தான் இவ்வளவு நாட்களாக பார்த்து கொண்டு வந்தோம். இந்த சேஃப் சிட்டியில இப்படியான ஒரு நிகழ்வு நடந்த உடனே ஒரு பெண்ணாகவும் சக பெண்களை பார்க்கக்கூடிய ஒரு தொழில் முனைவோராக கூட நீங்க இருக்கிறீங்க, சமூகத்திலையும் ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறீங்க. இந்த மாதிரி பொசிஷன்ல இருக்கும் பொழுது சக பெண்களுக்கு இந்த மாதிரி நடக்கக்கூடிய கொடுமைகளை பார்க்கும் பொழுது என்ன தோணுது? சுருக்கமா சொல்லுங்க, நான் திரும்பவும் உங்ககிட்ட வரணும். ம்
இல்ல என்ன ரொம்ப சிர ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குங்க சார், சொல்லவே முடியல எனக்கு வந்து.
ம்
ஏன்னா பெண் பிள்ளைகள் வைத்திருப்பவருக்கு இனி அதிக பெயின் இருக்கும்னு சொல்லுவாங்க. இது கேட்கும் போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம்
ரொம்ப இப்ப எனக்கு வந்து சொல்ல முடியல, எனக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு. ஏன்னா அவ வந்து இப்போ அதிகாலை வரைக்கும் போலீஸ் போகலையா? இது நடந்தது பதினோரு மணிக்கு, அதிகாலை தான் மீட்டாங்க அப்படிங்கிறாங்க.
ம்
அப்படின்னா அந்த இடைப்பட்ட நேரத்துல நான் அந்த ரொம்ப க்ளோஸ் பீளமேடு போலீஸ் ஸ்டேஷனும் அந்த சம்பவம் நடந்த இடமுமே வந்து ரொம்ப க்ளோஸ் தான்.
ம் ம்
அப்போ அதிகாலையில தான் மீட் மீட் எடுத்திருக்காங்க அந்த பொண்ணை அன்கான்சியஸா அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம என்ன இப்ப யாரையும் நம்புறது? போலீஸே இப்படி இப்ப ஆனா அவங்கள சொல்லியும் எனக்கு ரொம்ப எல்லா பழியும் போலீஸ்க்கு ஷிஃப்ட் பண்றதுக்கும் இதா இருக்கு.
ம் ம்
ஏன்னா இப்ப அம்மா காலத்துல வந்து ஜெயலலிதா அம்மா வந்து போலீஸ் ஃபோர்ஸ் வந்து ரொம்ப செல்ல பிள்ளையா தான் வச்சிருந்தாங்க.
ம்
நல்ல ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்திருந்தாங்க.
ம்
நிறைய பட்ஜெட் ஆயிரம் கோடியெல்லாம் அல அலாட் பண்ணியிருக்காங்க அப்பெல்லாம் மாடர்னைசேஷனுக்கு.
ம் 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 ம்
ஸோ அந்த மாதிரி அவங்களுக்கும் நிறைய கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கா?
புரியுது புரியுது புரியுது
இது எதனால லா அண்ட் ஆர்டர் வந்து இவ்வளவு சீரழிஞ்சு போயிருக்கு?
புரியுது. எதனால இதெல்லாம் நடக்குது, சமூகத்துல என்ன மாற்றங்கள் வேணுங்கிறது நம்ம அடுத்தடுத்த கட்டங்கள்ல நம்ம பேசுவோம். திரும்பவும் உங்களுக்கு நான் ஒரு வாய்ப்பு தரேன். முதல்ல என்ன விஷயங்கிறத கேட்கறதுக்காக தான் நான் உங்ககிட்ட வந்தேன். நான் திரும்பவும் வரேன். கிருத்திகா மேடம், என்னன்னா ஒரு சேஃபஸ்ட் சிட்டியில இருந்துட்டு அன்சேஃபா மாறி எங்களுக்கு ஒரு விதமான பயம் வந்திருக்கு அப்படிங்கிற அந்த இதை சொன்னீங்க இல்லையா? ஆனா அதற்கு மிக முக்கியமான நிறைய காரணங்கள் இருக்கு, அதெல்லாம் நாங்க அலசணும் அப்படின்னு சொல்றாரு. இது உங்களுக்கு ஏற்புடையதா?
சார், காரணம் வந்து there is something fundamentally wrong. அதை முதல்ல ஐடென்டிஃபை பண்ணணும்ல. இப்போ அந்த துஷ்யந்தா அந்த பையன் அந்த ரேப் கேஸ்ல போய் இப்ப சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கேன்.
ம் ம் ஆறு வயது சிறுமிய பாலியல் வன்கொடுமை பண்ணது.
அப்போ போலீஸ் என்ன, அப்போ என்ன, எப்படி நம்ம இன்வெஸ்டிகேஷன் நடக்குது, என்ன ப்ரூஃப், இதை கூடவா ஒழுங்கா பண்ண முடியாது அப்படின்னா குற்றவாளிகளை கூட வெளியே விடுறதுக்கு நீங்க தயாராயிட்டீங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது எப்படி ஒரு சமூகத்துல வந்து அது ஒரு இம்பாக்ட் கொண்டு வராது? அது திரும்ப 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 இதே மாதிரி தப்பு பண்ணுவாங்க.
ம்
அப்புறம் ட்ரக்ஸ் அண்ட் ட்ரிங்க்ஸ், இது வந்து நீங்க என்ன கண்ட்ரோல் பண்றதுக்கோ இல்ல கம்மி பண்றதுக்கோ என்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறாங்க? ஏன் நம்மளோட ப ஆண்களோட மனநிலை இப்படி போகுது? அதை ஏதாவது நம்ம திங்க் பண்ணியிருக்கிறோமா?
ம்
ஆஹ் ஏன் சார் நம்மளுக்கு சேஃப்டி வேணும்னா இப்ப இந்த ஒரு ஒரு சினிமா சினிமா துறை எடுத்துக்கோங்க. நீங்க வந்து அதாவது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி கஷ்டப்பட்டோம் சமூகம், கஷ்டப்பட்ட சமூகம்னு படம் எடுக்கிறீங்களே, இதை பத்தி நீங்க ஏதாவது படம் எடுத்திருக்கிறீங்களா? ஏதாவது அவேர்னஸ் கொடுக்குறீங்களா?
ம்
இல்ல சப்போர்ட் பண்றீங்களா விமனுக்கு? இப்ப எதுவுமே இந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டோம், நாங்க எப்பவும் போல இருக்கிற எடுக்கிற மாதிரி நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னா அந்த மாதிரி களம் இல்ல. இன்னைக்கு வந்து ரோட்ல வந்து யாரு நம்ம தமிழ் ஆளு, யார் வெளி வெளி மாநில ஆளு, ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
ம்
எல்லாம் ஒரே மாதிரிதான் இருக்காங்க பாக்குறதுக்கு. உம் இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து என்ன, அதாவது ஒரு சமூக ரீதியாகவும் ஒரு பாதுகாப்பு இல்ல.
ம்
ஆஹ் இந்த மாதிரி எல்லாரையும் கொண்டு வந்து உள்ள விட்டுட்டா அவங்க இல்லாம நம்ம எந்த தொழிலும் நடக்க போறது இல்ல.
அப்படி இருக்கும்போது இப்போ இப்ப நிறைய கொலைகள் நடக்குது சார். இப்ப ஒரு நகைக்காகவும் கொலைகள் நடக்குது.
ம் ம்
அப்புறம் கொலை, திருடு திருடு போகும்போது வயது வித்தியாசம் இல்லாம ரேப் பண்றாங்க.
இல்ல, சமீபத்துல தான் இந்த வயதானவர்களா தேடி இந்த தோட்டத்து வீடுகள்ல இருக்கிறவங்கள வீடுகளுக்கெல்லாம் போய் திருடிட்டு வந்த அந்த இன்சிடென்ட்டு இன்னும் யாரு, என்ன பிரச்சனை, யார் அதுல ஈடுபட்டாங்கன்னு கண்டுபிடிக்க முடியல. இங்கேயும் அதே மாதிரி திருடிட்டு வர்ற வழியில பாலியல் குற்றங்களும் நடக்குது. அப்படிங்கிற போது உண்மையாலுமே கோவை மாதிரியான வளர்ந்து வரக்கூடிய தொழில் நகரங்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி தொழில்லாம் வரும் அப்படிங்கிற அந்த பயமும் உங்களுக்கு வந்துருச்சோ?
இப்போ இப்ப அந்த அந்த பயம் வந்து எல்லாருக்குமே இருக்கும்.
ம் ம்
இப்ப நம்ம விமன் எம்ப்ளாயீஸ நைட் ஷிஃப்ட்ல எப்படி சேஃபா கொண்டு போய் ரீச் பண்றது, யாரை நம்புறது?
ம் ம்
ஒரு கேப் டிரைவர் கேப் டிரைவர் போட்டு இப்படி கருவா அருவாளால கிளாஸ் டோரை உடைச்சிட்டு தூக்கிட்டு போனா இது என்ன இது?
ம் ம் ம்
எப்ப அப்போ உங்களோட நடவடிக்கைகள் எப்படி இருக்க வேண்டும்?
ம்
அது வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கணும், எவ்வளவு ஸ்டடி பண்ணணும், எவ்வளவு போலீஸ் ஃபோர்ஸை வந்து எக்யூப் எக்யூப் பண்ணணும். ஒரு சேஃப்டிக்கு மேல நீங்க எந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாலும் எங்களுக்கு யூஸ் ஆக போறது இல்லை. நாங்க உயிரோட இருந்தா தானே, ஒரு ஒரு நம்பிக்கையா இருந்தா தானே வந்து எதா இருந்தாலும் வாங்க முடியும். எல்லாத்தையும் இப்படி போட்டு சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாம நடந்துட்டு இருக்கும்போது நம்மளுக்கு எத்தனை ரெண்டாயிரம் இல்லை, நீங்க அஞ்சாயிரம் கொடுத்தாலும் அது யூஸ் ஆக போறது இல்லை. ஏன்னா இது வந்து எங்க உயிர் சம்பந்தப்பட்டது, எங்களோட சுய இது ஒரு ஏன்னா நம்மளோட அவ்வளோ.
ம் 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 புரியுது புரியுது. பாதுகாப்பு எல்லாமே புரியுது. ம் ம்
ஆமா, அப்போ நடவடிக்கைகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா எடுக்கணும்.
ம்
ஆஹ் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும். நிறைய மற்ற மாநிலங்கள் எப்படி இருக்காங்க, என்ன பெஸ்டா கொண்டு வர முடியும்னு பண்ணணும்.
ம்
இப்போ வந்து பாலிசியே நம்ம வந்து பிளேம் பண்ணிட்டு இந்த பெட்ரோல் வந்தா மட்டும் அவங்க எவ்வளவு பெட்ரோல் வர முடியும்?
ம் ம் ம்
ஸோ அந்த சீர்கேட்டுக்கு, இந்த சமூக சீர்கேடு எதனால அப்படிங்கிறது it is high time we think about it and take some concrete action.
ம்
இல்லைன்னா வரும் காலங்கள் வந்து இன்னும் சிரமமாகும். ஏன்னா இந்த கிரைம் ரேட் வந்து அந்த ஊர்ல நடக்குது, இந்த ஊர்ல நடக்குது, நம்ம ஊரெல்லாம் சேஃபா இருக்குங்கிறது ரொம்ப பெருமைப்பட்டுட்டு இருக்கிற காலம் போய் இன்னைக்கு வந்து எங்களுக்கே வந்து வந்தாச்சு.
புரியுது. ம்
ஸோ இதுக்கு வந்து இனி ஏன்னா பப்ளிக் இன்வால்வ் பண்ண பண்ணுங்க, வாலண்டியர்ஸ் கொண்டு வாங்க. முதல்லலாம் வாலண்டியர்ஸ் போலீஸ்க்கு வாலண்டியர்ஸ் இருந்தாங்க. நைட் நைட்டு அவங்க வந்து பேட்ச் பேட்சா சர்வீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒண்ணுமே முடியலனாலும் ஹெல்ப், பப்ளிக் ஹெல்ப் எடுத்துக்கங்க.
ம் ம்
ஒரு இன்டெலிஜென்ஸ் வந்து ஒழுங்கா இருக்கணும். எங்கெங்க எவன் கிரிமினல், சார் சொன்னார் இல்லையா, கிரிமினல் எங்க இருக்காங்கன்னு தெரியும் எல்லாத்துக்கும்.
ம்
அப்ப அந்த கிரிமினலுக்கு என்ன நீங்க அதாவது கண்காணிக்கிறது எப்படி பண்றீங்க?
புரியுது புரியுது
இது எல்லாமே வந்து ஒரு தலைமை வந்து ரொம்ப க்ளோஸா கவனிக்கக்கூடிய ஒரு தலைமை வேணும் சார்.
புரியுது புரியுது.
இப்ப ஜெயலலிதா அம்மா சொன்னாங்கன்னா பயந்துட்டு
இதே அதிமுக ஆட்சியில ஏன் சேஃபா இருந்தது, அது ஏன் திமுக ஆட்சியில அந்த சேஃப்டி இல்ல அப்படிங்கிற அந்த கேள்வியையும் நீங்க முன்வைத்திருக்கிறீங்க. கிருத்திகா மேடம், இனிமேற்கொண்டு இந்த மாதிரியான நிகழ்வுகளை திமுக அரசு தடுக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை ஒரு துளியாவது இருக்கா?
சார், டெல்லி ரேப் கேஸ்க்கு பிரைம் மினிஸ்டர் அட்ரஸ் பண்ணார், சரிங்களா?
ம் ம் ம்
ஹோம் மினிஸ்டர் அட்ரஸ் பண்ணாங்க. எமினன்ட் ஜூரிஸ்ட் எல்லாம் வச்சு ஒரு பேனல் ஃபார்ம் பண்ணாங்க.
ம்
இது வரைக்கும் சிஎம் வந்து ரொம்ப மௌனமா இருக்கிறாரு இதை பத்தி.
ம்
இது அடுத்த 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 சம்பவங்கள் நடந்தும் கூட அதை வந்து எப்படி ஒரு அட்ரஸ் பண்ணி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி இருந்தால் இன்னைக்கு வந்து நீங்க இந்த கேள்வி கேட்டிருக்க மாட்டீங்க. இந்த இந்த action action taken so far அப்படிங்கறது அவர் சொல்லியிருந்தாருன்னா இந்த கேள்விக்கே இடம் இல்லை.
ம் ம்
ஆனா எதையுமே ஒரு சைலண்டா சைலண்ட் மோட்லயே இருந்தா இது எப்படி வந்து நம்மளுக்கு நம்பிக்கை வரும் சார்? யார் இதை அட்ரஸ் பண்றா இப்போ?
ம்
இப்போ எங்களுக்கு நாங்களே தான் பாதுகாப்பு தேடிக்கணுமே ஒழிஞ்சு இவங்க பண்ணுவாங்க அவங்க பண்ணுவாங்கங்கிற அந்த நம்பிக்கை வந்து இல்லை.
ம் ம் ம்
ஸோ இனி ஏன்னா ஒரு ஹெல்ப் லைன் வைக்கலாம், ஒரு ஏதோ ஒன்று ஒரு ஒரு இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் செயல்பாட்டுல இருக்கான்னா எனக்கு தெரியல.
ம் புரியுது. திட்டங்களை தாண்டி ஒரு நம்பிக்கையே இந்த அரசாங்கம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்கறீங்க.
அதே மாதிரி அது அது செயல்பாட்டுல இருக்கா? அது
இந்த சூழலை, நம்பிக்கையான சூழலை.
ஆமா, அதோட அவேர்னஸ் கொடுக்கணும்.
ம்
எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மெயினா விமனுக்கு வந்து பெண்களுக்கு வந்து படிக்கிற குழந்தைங்க தானே எல்லாருக்கும்.
ம்
அங்க என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க இது வரைக்கும்?
ம்
காலேஜஸ்லயோ ஸ்கூல்ஸ்லயோ என்ன எடுத்திருக்காங்க? இன்னும் அந்த அதெல்லாம் இனிமே நம்மளுக்கு வந்து சேரல. அது அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவம் நடந்து பல மாதங்கள் ஆயிடுச்சு.
ம்
இனி அதை எதுவுமே நம்ம அது அப்படியே மறந்தாச்சு எல்லாருமே. அப்ப இந்த மாதிரி தொடர் சம்பவங்கள் நடந்துட்டு தான் இருக்கும்.
புரியுது புரியுது.
பெண்களை வந்து மதிக்கணும், பெண்களை மதிக்கணும். பெண்களை வந்து இந்த தெய்வமா பார்க்காட்டியும் பரவாயில்ல, சக மனுஷியா பார்க்கணுங்கிற அந்த கல்ச்சர் வந்து இங்க போயிருச்சு.
ம்
ஆஹ் அதனால என்ன வேணா பண்ணிக்கலாம் இவங்கள அப்படிங்கிற இது நிலையில வந்து நிக்கிறோம்.
ம் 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 ம்
குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது.
புரியுது புரியுது.
அப்போ இதெல்லாம் வந்து யார் அட்ரஸ் பண்ணணும்?
ம்
Who is the who is responsible for all this அப்படின்னா கவர்மெண்ட் தான் ரெஸ்பான்சிபிள்.
ம் கண்டிப்பாக.
கவர்மெண்ட் வந்து யார் தலைமையில இருக்கோ அவர் வந்து அட்ரஸ் பண்ணணும், அவர் வந்து பேசணும். அவர் பேசினாலே இதுக்கு ஒரு ஒரு நம்பிக்கை வரும்.
புரியுது.
ஆனா எதுவுமே பேசாம ஆக்ஷன் எடு.
கண்டிப்பாக இந்த பொறுப்பையும் கடமையையும் உணர்ந்து இந்த திமுக அரசாங்கம் இனிமேலாவது செயல்படுமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.